Hello friends, welcome to Ramya's Boutique. So இன்றைக்கி நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்க போகிற கலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவான நம்மளோட பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு collection Kanchipuram bridal tissue silk saree. நான் இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன், மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்மளோட சேனலில் ஆல்ரெடி 1399க்கு போட்ட கலெக்ஷன். பட் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் யாருக்கு என்ன டிசைன் வேணுமோ என்ன கலர் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கலர் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலர், ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு டிசைன். மேங்கோ டிசைனில் சில்வர் ஜரி யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வீவிங் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே ஃபில்லிங் மாதிரி உங்களுக்கு ரெட் ஜரி அண்ட் கோல்ட் ஜரி வச்சு உங்களுக்கு அழகாக ஒரு லீஃப் பேட்டர்னில் ஃபில்லிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு டிசைன் அண்ட் ஃபேன்சி பார்டரும் உங்களுக்கு மேங்கோ மோட்டிவ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாடி பார்த்தீங்கன்னா மைல்டு க்ரீனில் வரும் அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்க் க்ரீனில் வரும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே டபுள் வார்ப் சாரீஸ். என்ன சாரியோட கலரோ அந்த கலர் ப்ளஸ் கோல்டு சாரி யூஸ் பண்ணி உங்களுக்கு டபுள் வார்ப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலர். அண்ட் இந்த சாரீஸில் எந்த ஒரு உருவமும் கிடையாது, யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ப்ரைடலுக்கு ஏற்ற ஒரு பிரைடல் டிஷ்யூ சில்க் சாரீ. ரொம்ப கிராண்டாகவே இருக்கும் இந்த சாரீ. நேரில் பார்க்கும்போது சூப்பர் ஷைனிங்காக உங்களுக்கு வந்து சாஃப்ட் மெட்டீரியலாக ஈஸி டு ப்ளீட்டாக ஈஸி டு கேரியாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷன் எல்லாமே. டிஷ்யூன்னு சொன்னதும் எல்லாரும் மொட மொட நிற்குமா அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போதே அந்த டெக்ஸ்சர் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு சாஃப்ட் டிஷ்யூ உங்களால் ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக கட்டக்கூடிய ஒரு அமேசிங் டிஷ்யூ சில்க் சாரீ. இந்த சாரீஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் 1399க்கு போட்டு செம ஹிட்டான ஒரு கலெக்ஷன். நிறைய கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸும் நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம் அண்ட் அன்பாக்சிங்கும் நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த கலெக்ஷனை நான் இன்றைக்கி கொடுக்க போகிற price just for 1200, free shipping all over India. இந்த கேட்லாகில் ரெண்டு மாடல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தது மேங்கோ டிசைனில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லெஹரியா டிசைனில் லெஹரியா பேட்டர்னில் ரொம்ப அழகாக ஒரு டிசைன் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிசைனில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் டிஷ்யூ சில்க் சாரீஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கலர் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு பர்பிள் கலர் இந்த டிசைனில். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா லெஹரியா பேட்டர்னில் உங்களுக்கு ஜிக்ஸாக் அடுத்து வந்து புட்டீஸ் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரேண்டமான ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட எய்தர் சைடு உங்களுக்கு டபுள் சைட் கான்ட்ராஸ்ட் பார்டர் உங்களுக்கு டார்க் ஷேடில் கொடுத்துருப்பாங்க வித் ஃபேன்சி பார்டரோட. அண்ட் இந்த டிசைன்லேயும் உங்களுக்கு எந்த ஒரு உருவமும் கிடையாது, யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சாரீ ட்ரேப் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். Because இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாடியில் உங்களுக்கு மைல்டு பேஸ்டல் ஷேடில் கொடுத்துட்டு உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கான்ட்ராஸ்ட்டாக ஒரு வைப்ரண்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி கொடுக்குற ப்ரைஸ் எல்லாமே சூப்பர் ஸ்பெஷல் ப்ரைஸில் கொடுக்குறோம். Just for 1200, free shipping all over India. ₹200 flat offer கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் ஷைனிங்காக ரொம்பவே கிராண்டாக எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். நேரில் பார்க்கும்போது வீடியோவில் பார்க்குறத விட நேர்லவே இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளோட 1399 collection bridal tissue silk sarees இது வரைக்கும் எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டும் வந்தது கிடையாது.
அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். நம்ம என்ன டிசைனில் கொண்டு வந்தாலும் அவங்க அப்படி பல்க் ஆர்டர்ஸ் எடுத்துப்பாங்க. ஆஸ் வெல் அஸ் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸும் வந்துக்கிட்டே இருக்கும், சிங்கிள் ஆர்டர்ஸும் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்பெஷலான கலெக்ஷனை தான் நான் இன்றைக்கி 1200க்கு கொடுக்குறேன். மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கெலாம் இந்த சாரீஸ் வரவே வராது. ஸோ 7 சாரீஸ் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். 7 சாரீஸுமே லிமிட்டட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால தான் 1200க்கு கொடுக்குறோம். யாருக்கு என்ன கலர் வேணுமோ, என்ன டிசைன் வேணுமோ டக்குன்னு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப fast moving collection, double warp premium bridal tissue silk saree, Kanchi ஸ்டைலில் ரொம்பவே அழகாக இருக்கும். யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸாக வாங்கி நீங்கள் கிஃப்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான், பட் உங்களுக்கு அந்த ப்ரைஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு வர்த்தியான ஒரு சாரீ மாதிரி இருக்கும். சூப்பர் ஸ்பெஷலான Kanchipuram bridal tissue silk saree. நிறைய சப்போர்ட், நிறைய லவ் உங்ககிட்ட இருந்து வந்துகிட்டே இருக்குது. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டையும் உங்களோட லவ்வையும் நமக்கு கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.